உலகின் மிக நீளமான நதியாக பொதுவாக கருதப்படும் நதி எது? சரியான விடை நைல் நதி. நீர் வெளியேற்றத்தின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய நதி எது? சரியான விடை அமேசான் நதி. யாங்சே நதி முக்கியமாக எந்த நாட்டில் அமைந்துள்ளது? சரியான விடை சீனா. எகிப்து வழியாக பாயும் மற்றும் வரலாற்று ரீதியாக அப்பகுதியின் வாழ்வாதாரமாக அறியப்படும் நதி எது? சரியான விடை நைல் நதி.
கங்கை நதி எந்த மதத்தில் புனிதமாக கருதப்படுகிறது?
சரியான விடை இந்து மதம். தென் அமெரிக்காவின் மிக நீளமான நதி எது? சரியான விடை அமேசான் நதி. மிசிசிப்பி நதி எந்த கண்டத்தின் மிக நீளமான நதி அமைப்பு? சரியான விடை வட அமெரிக்கா. மஞ்சள் நதி என்று அழைக்கப்படும் மற்றும் சீன நாகரிகத்தின் தொட்டிலாக கருதப்படும் நதி எது? சரியான விடை ஹுவாங்ஹே. சிந்து நதி முக்கியமாக எந்த நாட்டின் வழியாக பாய்கிறது? சரியான விடை பாகிஸ்தான். ஐரோப்பாவின் எந்த நதி அதிக தலைநகரங்கள் வழியாக பாய்கிறது?
சரியான விடை டானூப் நதி.